தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக கூட்டணியில் பாலை பட்டாபிராமனுக்கு ஒரு தொகுதி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாலை பட்டாபிராமன் வளரும் தமிழகம் என்ற ஒரு அரசியல் கட்சியை நடத்தி வருகிறார். இவர் வளரும் தமிழகம் கட்சியானது டெல்டா மாவட்டங்களில் வளர்ந்து வருகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்து மக்கள் மத்தியிலே பிரபலமாகி வருகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் மத்தியில் பிரபலமான ஒரு தலைவராக பாலை பட்டாபிராமன் உள்ளார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு பாலை பட்டாபிராமன் ஆதரவு தெரிவித்தார். டெல்டா மாவட்டங்களில் தேவேந்திரகுல சமுதாய வாக்குகள் அதிமுகவுக்கு விழுந்தன. ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வளரும் தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதி கூட ஒதுக்கப்படவில்லை. சட்டசபை தேர்தலில் ஒரு தொகுதி ஒதுக்கப்படும் என்று எடப்பாடி வாக்குறுதி கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் வளரும் தமிழகம் கட்சிக்கு அதிமுக ஒரு தொகுதி வழங்க முடிவு செய்துள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழவேலூர் தொகுதி ஒதுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக வசிக்கின்ற தொகுதிதான் அந்த கீழவேலூர் தொகுதி. ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாலை பட்டாபிராமன் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. தேவேந்திர குல தலைவர்களில் ஒரு முக்கியமான தலைவர் பாலை பட்டாபிராமன் என்பது குறிப்பிடத்தக்கது.